ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமழிசை ஆழ்வார் அருளிச் செய்த நான்முகன் திருவந்தாதி 41வது பாசுரம். இதுவும் திருவேங்கடமுடைய திருவேங்கட திவதேச பாசுரம் பாருங்க. காணல் உருகின்றேன் கல்லருவி முத்து உதிர, ஓண விழவில் ஒலிகதிர, பேணிவரு வேங்கடவா என்னுள்ளம் புகுந்தாய், திருவேங்கடம் அதனை சென்று திருவேங்கடமதனை சென்று காணல் உருகின்றேன். திருவேங்கடத்திற்கு சென்று அந்த பெருமானை சேவிப்பதற்கு ஆசைப்படுகிறேங்கிறது தான் அர்த்தம். இப்போ திருவேங்கடம் எப்படி இருக்குது? கல்லருவி முத்து உதிர, மலை அருவிகள் முத்துக்களை அடித்து கொண்டு வர, ஓண விழவில் திருவோண திருவிழவில் அப்படின்னு சொல்லுவார் பெரியாழ்வார். அது மாதிரியான திருவோண திருவிழவில் அந்த திருவோண நட்சத்திரத்தினால் ஒலி அதிர மங்களாசாசனங்களுடைய ஓசைகள் மலையே அதிரும்படியாகச் செய்த பேணி பரு திருவேங்கடவா, பேணினாய் ஆசைப்பட்டு என்னிடம் வந்த திருவேங்கடவா என்னுள் புகுந்தாய், என்னுள்ள இருக்க இருந்தாலும் திருவேங்கடமதனை சென்று காணல் உருகின்றேன். அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். காணல் உருகின்றேன் கல்லருவி முத்து உதிர, ஓணவிழவில் ஒலி அதிர, பேணி திருவேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய், திருவேங்கடமதனை சென்று சென்று வணங்கினுவோ வணங்குமினோ சேணுயர் வேங்கடத்தை சென்று வினை எடுக்கும் நீர்மையால் என்றும் கடிக்கமல நான்முகனும் கண்மூன்றத்தானும் அடிக்கமலம் இட்டு ஏந்தும் ஆங்கு. திருவேங்கடமுடையானை கடிக்கமல நான்முகனும் வாசனை உள்ள தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மாவும் கண்மூன்றத்தானும் மூன்று கண்களுடைய சிவனும் அடிக்கமலம் பெருமாளுடைய திருவடி தாமரைகள் அடிக்கமலம் இட்டு ஏந்த அடி பெருமாளுடைய திருவடிகளை கமலமிட்டு ஏந்தும் தாமரை பூவை அர்ச்சித்து அங்கே பெருமானை அர்ச்சிக்கிறார்கள் அங்கு அப்படின்னு சொன்னார். இந்த மேலே என்ன இருக்க நமக்கு சொல்கிறார், சென்று வணங்குமினோம் சேணுயர் வேங்கடத்தை. சேணுரைனா ஆகாத்தை தொடுகின்ற உயர்ந்த அந்த திருவேங்கடத்திற்கு சென்று பெருமானை வணங்குங்கோள். எதற்காக? நின்று தீவினை நீர்க்கு தீவினை கெடுக்கும் நீர்மையால். அந்த மலை உம்முடைய கொடிய வினைகளையெல்லாம் தீர்க்கும் நீர்மையால் தன்மையால், அந்த தன்மை இருக்கிறதுனால உம்முடைய கெடும் கிடராய வெல்லாம் அப்படின்னு நம்முடைய இடர்களெல்லாம் கெடுக்கின்ற அந்த திருவேங்கடமதனை சென்று வணங்குமினோ அப்படின்னு சொல்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. சென்று வணங்குமினோ சேண்ணுயர் திருவேங்கடத்தை நின்று வினை கெடுக்கும் நீர்மையால் என்றும் அங்கு எப்போதும் அடிக்கமல கடிக்கமல நான் முகனும் கண்மூன்றத்தானும் அடி கமலமிட்டு ஏத்தும் அங்கு. இந்த அடியை தனியாக பிடிச்சுக்கோங்க. அடுத்த மாதம் வரும். கங்குல் தோய் சென்னி வட வேங்கடத்தானை, மங்குல் தோய் சென்னி வட வேங்கடத்தானை கங்குல் புகுந்தார்கள் காப்பணிவான் திங்கள் சடையேற வைத்தானும் தாமரை மேலானும் குடையேறத்தாம் குவித்து கொண்டு. இதெல்லாம் என்ன விஷயம்னா, மங்குல் தோய் சென்னி வட வேங்கடத்தானை, மங்குல் தோய்னா மேகங்கள் படிந்திருக்கிற அந்த உயர்ந்த திருவேங்கடமலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமானை என்ன பண்ணுற, திங்கள் சடையேற வைத்தானும் பிறை சூடி சந்திரசூடியான சிவபெருமானும் தாமரை மேலானும் பிரம்மாவும் கங்குல் சாயங்காலம், சங்குல்னா சாயங்காலம், சங்குல் காப்பணிவான் பெருமாளுக்கு திருவந்தி காப்பு செய்வோம். சாயங்காலம் செய்கிற அந்த திருவந்தி காப்பு அணிவான். அவர்கள் என்ன பண்ணார்கள்? குடையேற தாம் குவித்து கொண்டு, வெண்கொற்ற குடை, இல்லை பெருமாளுக்கு வேண்டிய குடை, அப்புறம் அந்த திருவந்தி காப்புக்கு தேவையான எல்லா பொருள்களையும் குவித்து கொண்டு சேர்த்து கொண்டு புகுந்தார்கள். திருமலைக்கு புகுந்தார்கள், திருமலையில் புகுந்தார்கள். இதான் அர்த்தம். அப்படியே நினைக்கிறேன். மங்குல் தோய் சென்னிவட வேங்கடத்தானை கங்குல் புகுந்தார்கள் காப்பணிவான். காப்பணிவான்னா பெருமாளுக்கு திருவந்தி காப்பு செய்வோம் என்று திங்கள் சடையேற வைத்தானும் தாமரை மேலானும் குடையேறத்தாம் குவித்து கொண்டு கொண்டு குடங்கால் மேல் வைத்த குழவியாய் தண்ட அரக்கன் தலை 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 தாளால் பண்டு என் தடை தாளால் பண்டு எண்ணி போம் குமரன் நிற்கும் பொழில் வேங்கடமலைக்கே போம் போன் திருவேங்கடமலைக்கே போம் குமரர் உள்ளீர் புரிந்து, குமரர் உள்ளீர் புரிந்து. நீங்கள் இளமையாக இருப்பீர்களே, நீங்கள் திருவேங்கடமலைக்கே போங்கள் அப்படின்னு சொல்கிறார். திருவேங்கடமலைக்கே போம் குமரர் உள்ளீர், நீங்கள் உங்களுடைய யௌவனத்தில் இருப்பீர்களே ஆனால் புரிந்து பெருமானுடைய பெரிய தன்மைகளை புரிந்து கொண்டு அங்கே போங்க சார். இங்கே மேலே அந்த பெருமானை பற்றி சொல்கிறேன். கொண்டு குடங்கால் மேல் வைத்த குழவியாய், பிரம்மாவினுடைய குரங்கின பிரம்மாவினுடைய மடியில் சின்ன குழவியாக குழந்தையாக படுத்துன்னு இருக்கான் அந்த பெருமான், நம்ம பெருமான். அப்பொழுது தண்ட அரக்கன், தண்டிப்பதற்கு தகுதியான ராவணன், எல்லாம் நிறைய தீமைகளை செய்ததுனால தண்டனைக்கு உரிய அரக்கன் ராவணனுடைய தலை, அவனுடைய தலைகளை தாளால் பண்டு என்று, இங்கே தளால் இருக்கு, தலை தாளால் தன்னுடைய காலில் உள்ள விரல்களால் பண்டு எண்ணி போம் பண்டு எண்ணி போம் குமரன் அப்படின்னு சொல்லி படிச்சுக்கலாம் நம்ம. பண்ணிய அந்த குமரன் அந்த எவ்வனம் மாறாத பெருமாள் நிற்கும் பொழில் வேங்கடமலைக்கே போம் குமரர் உள்ளீர் புரிந்து படிக்கலாம் நினைக்கிறேன். கொண்டு குடங்கால் மேல் வைத்த குழவியாய் தண்ட அரக்கன் தலை தாளால் பண்டு எண்ணி போம் குமரன் நிற்கும் பொழில் வேங்கடமலைக்கே போம் குமரர் உள்ளீர் புரிந்து, அந்த பண்டெண்ணி போம் குமரன் அப்படி சேர்ந்து படிச்சுக்கோங்க. அர்த்தம் அர்த்தம் நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் இது வந்து எந்த புராணத்திலும் இல்லை, ஆழ்வார்கள் இதை சொல்கிறார்கள். அப்படியே பார்த்துட்டே போவோம். புரிந்து மலரிட்டு புண்டரீக பாதம் பரிந்து படுகாடு நிற்ப தெரிந்து எங்கும் தான் ஓங்கி நிற்கின்றான் தன்னருவி வேங்கடமே வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு. திருவேங்கடமாமலைய வானவர்களுக்கும் சரி மன்னோர்களுக்கும் சரி வைப்பு, வைப்பாம் நிதி அப்படின்னு ஒரு திருநாம பெருமாளுக்கு. வைப்பாம் நிதின்னா என்ன? நம்முடைய அவசர காலத்தில் பயன்படக்கூடிய பெரிய நிதி. இந்த காலத்தில் சொல்லலாம்னா ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லலாம், இல்லை நாம் எல்லாம் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெருமான் இருக்கானே அதுதான் யாருக்கும் விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பும், முன்னோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு. வைப்புன்னா வைப்பாம் நிதின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். வேற புரிந்து மலரிட்டு பெருமானுடைய பெருமைகளை உணர்ந்து மலர்களால் அர்ச்சித்து புண்டரீக பாதம் தாமரை திருவடிகளை பரிந்து பெருமானுடைய திருவடிகளை பரிந்து பெருமானுடைய திருவடிகளில் எண்ணத்தை வைத்துக்கொண்டு படுகாடு நிற்ப. யாரும் அப்படியே ஆடாமல் அசங்காமல் உட்காந்துருக்கான். படுகாடு வெட்டி போட்ட ஒரு காடு, அந்த காட்டில் இருக்கிற மரம்லாம் அப்படியே ஆடாமல் அசங்காமல் இருக்கும் பாருங்க, அதுதான் படுகாடு நிற்ப. இப்படியெல்லாம் சேவிக்க வரவாள்லாம் அப்படியே ஆடாது அசங்காமல் இருக்கிறார்கள். அவர்கள் பெருமானுடைய திருவடிகளை மனதில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிற்கும்படியா தெரிந்து எங்கும் தானோங்கி ரொம்ப உயரமாக எல்லாருக்கும் சேவை சாதிக்கின்ற நிற்கின்றான். அப்படி தன்னறிவு குளிர்ச்சியான அறிவுகளை உடைய வெங்கடமே வானோர்க்கும் மன்னோர்க்கும் வைப்பு. அர்த்தமாக நினைக்கிறேன். புரிந்து மலரிட்டு புண்டரீக பாதம் பரிந்து படுகாடு நிற்ப. படுகாடு யாருன்னா சேவார்த்திகளெல்லாம் அப்படி ஆடாமல் அசையாமல் நிற்கும்படியே நின்று சேவிக்கும்படியாக புண்டரீக பாதம் பரிந்து படுகாடு நிற்ப தெரிந்து எங்கும் தான் ஓங்கி நிற்கின்றான். தன்னறிவு வேங்கடமே வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசனம் போகலாம். வைப்பன் மணி விளக்காய் மாமதியை மாலுக்கு என்று எப்பொழுதும் கை நீட்டும் யானையை எப்பாடும் வேடு வளைக்கை குறவர் கல்லெடுக்கும் வேங்கடமே நாடு வளைத்து ஆடுமேல் நன்று. இந்த வேங்கடத்தை இந்த உலகு சென்று பிரதட்சணம் செய்து அந்த பெருமானை பற்றி துதித்து ஆடி அவனை வணங்குவது நல்லது அப்படின்னு முடிக்கிறார். மலையை பற்றி எழுதுகிறார். யானை என்ன பண்ணுறதான், மணி விளக்கா மாமதியை வைப்பன். சந்திரனை பெருமாளுக்கு விளக்கா வைப்பேன். மாலுக்கு என்று சந்திரனை மாமதியை மாலுக்கு என்று மாலுக்கு மணி விளக்காய் வைப்பேன் என்று எப்பொழுதும் கை நீட்டும் யானை. யானை கை நீட்டின்னு அப்படி இருக்கு. எப்பாடும் எல்லா பக்கங்களிலும் வேடு வளை குறவர் குடவர்கள் வில்லெடுக்கும் வில்லை வளைத்து கொண்டு அந்த யானையை குறிபார்த்து நிற்கிறார்கள். வில்லெடுக்கும் வேங்கடமே நாடு வளைத்து ஆடுமேல் நன்று. வளைத்துன்னா பிரதட்சணம் பண்ணி அர்த்தம். படிக்கலாம். வைப்பன் மணி விளக்கா மாமதியை மாளுக்கு என்று எப்பொழுதும் கை நீட்டும் யானையை எப்பாடும் வேடு வளைக்கை குறவர் வில்லெடுக்கும் வேங்கடமே, நாடு வளைத்து ஆடுமேல் நன்று. நன்மணி வண்ணனூர் ஆழியும் கோள்ளரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும், பன்மணி நீரொடு பொருது உருளும் கானகமும் வானரமும் வேடும் உடை திருவேங்கடம். இந்த திருவேங்கடம் இருக்கே, அது நன்மணி வண்ணனூர், மணி போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய ஊர் திருவேங்கடம்னு சொல்கிறார். அது திருவேங்கடம் எப்படி இருக்குது? ஆழியும் கோள் அரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும், இதெல்லாம் அடிச்சுன்னு வருது அருவிகள்லாம். ஆனை எல்லாம் மிருகங்கள் இருக்குது, கோளரியும் இருக்குது, சிங்கமும் கூட இருக்குது. பொன்மணியும் முத்தமும் பூமரமும் விசிறிய விசிறிய மாதிரி இருக்கும் அந்த பூக்களமும். பன்மணி நீரோடு பொருது உரளும், இவைகளெல்லாம் நீரில் பொருது உருளும்னா அப்படி அடித்து கொண்டு வருகின்ற பொருளும், காணமும் காடுகளும் வானரமும் வானரங்களும் வேடும் வேடுவர்களும் உடைய திருவேங்கடம் நன்மணி வண்ணனூர். நன்மணி வண்ணனூர், நீலமணி வண்ணனான பெருமானுடைய ஊர் அப்படின்னு சொல்றார். படிக்கலாமா? நன்மணி வண்ணனூர் ஆழியும் கோளரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும் பன்மணி நீரோடு பொருது உரளும் வானம் காணமும் வானரமும் வேடும் உடை திருவேங்கடம். வேங்கடமே விண்ணே விண்ணோரு தொழுவதுவும் மெய்மையால் வேங்கடமே மெய்வினை நோய் தவிர்ப்பதுவும் வேங்கடமே தானவரை வீழ தன்னாழி பழை தொட்டு வானவரை காப்பான் மலை. வேங்கடமே வானவரை காப்பான் மலை தான் மெசேஜ். தேவர்களை, தேவர்களை நல்லவர்களை, உயர்ந்த எண்ணம் உடையவர்களை காக்கின்ற அந்த பெருமானுடைய மலை. அங்கே என்னென்ன நடக்கிறது, அது வேறு என்னென்ன செய்யும்? வேங்கடமே விண்ணோர் தொழுவதுவும், விண்ணோர் தொழுவதுவும் வேங்கடமே மெய்மையால் மெய்வினை நோய் தீர்ப்பதுவும் வேங்கடமே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. உண்மையிலேயே நம்முடைய வினைகளை எல்லாம் போக்கக்கூடியது வேங்கடம். அதுக்கப்புறம் தானவரை வீழ்த்தி, இந்த இடத்துல தானவரை, தானவரைன்னா அசுரர்களை வீழ தன்னாழி பழை அவர்கள் அழியும்படியாக தன்னுடைய சக்கராயுதம் என்கிற படையை தொட்டவனவன் அவன் வானவரை காப்பான் மலை. அதான் அதுவும் அது மலை.
வேங்கடமே அப்படின்னு படிச்சுக்கலாம். வேங்கடமே விண்ணோர் தொழுவதுவும் மெய்மையால் வேங்கடமே மெய்வினை நோய் தீர்ப்பதுவும் வேங்கடமே தானவரை விழ தன்னாழிப்படை தொட்டு வானவரை காப்பான் மலை அர்த்தமாயிடுது. மலையாமை மலை ஆமை மேல் வைத்து வாசுகியை சுற்றி தலையாமைத்தான் முருகை பற்றி அலையாமல் பீரக்கடைந்த பெருமான் திருநாமம் கூறுவதே யாவர்க்கும் கூற்று. யாவர்க்கும் கூற்று. இதனுடைய வார்த்தைகளும் அவர்கள் கூறுவதெல்லாம் என்னவாக இருக்கும்? பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவது தான் அப்படின்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். சரி. மலை ஆமை மேல் வைத்து, மந்திர மலையை ஆமை கூர்மாவதாரம் எடுத்த பெருமான் மேலே வைத்து வாசுகியை சுற்றி தயிர் கடைகிற தாம்பாக வாசுகி பாம்பை சுற்றி தலையாமைத்தான் ஒரு கை பற்றி அந்த வாசுகியின் தலைப்பக்கத்தை தன்னுடைய ஒரு கையால் பற்றி அலையாமல் அமுதம் பீர கடைந்த, அலையாமல்னா அந்த மலை சமுத்திரத்துக்குள்ளே போகாமல் ஒரு வேற எந்த இடர்களும் இல்லாமல் கடைந்த பெருமான். பீர அப்படின்னா அமுதம் வெளிவரும்படியாக கடைந்த அந்த பெருமான் திருநாமம் கூறுவதே யாவர்க்கும் கூற்று. நாம் பேசுவதெல்லாம் பெருமானுடைய திருநாமமாக இருக்க வேண்டும்னு சொல்கிறோம். படிக்கலாம். மலை ஆமை மேல் வைத்து வாசுகியை சுற்றி தலையாமைத்தான் ஒரு கை பற்றி அலையாமல் பீரக்கடைந்த பெருமான் திருநாமம் கூறுவதே யாவர்க்கும் கூற்று. கூற்றமும் சாரா, கூறமும் இருக்கு, கூற்றமும் சாரா சுடுவினையும் கடுவினையும் கூறா கொடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேன். ஆற்றங்கரை கிடக்கும் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரைக்கு விடக்கும் உள்ளது உரைக்கும் மாயன் உரைக்கு உரைக்கு இடக்கும் உள்ளத்து எனக்கு. இப்படி படிக்கலாம் நம்ம.
ஆற்றங்கரை ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன். ஆற்றங்கரைன்னா காவேரி கரையில் எழுந்தருளிருக்க திருமான். இது பெரியவர் நம்முடைய ஆச்சாரிய பத்ததியில் இந்த ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன்கிறது கபிஸ்தலத்தில் எழுந்தருளியிருக்கிற பெருமானை, அந்த கபிஸ்தலம் என்கிற அந்த திவ்ய தேசத்தை சொல்லுகின்றது அப்படின்னு சொல்கிறார். அந்த ஆற்றங்கரை அவன் கடன் கிடக்கும் பாற்கடலில் இருக்கிறான். அவன் ஆற்றங்கரையில் கபிஸ்தலத்தில் இருக்கிறான். மாயன் உரைக்கு உரைக்கு இழக்கும் உள்ளத்து எனக்கு அப்புறம் படிக்கிறான். மேலே இதெல்லாம் பண்ணினா கூற்றமும் சாரா யமபடர்கள் நம்மிடம் வரமாட்டார்கள். கொடுவினையும் சாரா தீய வினைகள் நம்மை அண்டாது. தீ மாற்றமும் சாரா கொடுமையான மாற்றங்களும் நமக்கு ஏறாது வகையறிந்தேன். அதுக்கான வழி என்ன என்பதை கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்கிறார் ஆழ்வார். இந்த ஆற்றங்கரை கண்ணன் ஆற்றங்கரை கிடக்கும் அப்படின்னு கண்ணன் அந்த கபிஸ்தலத்தில் எழுந்திருக்கிற சுவாமி பார்க்கடல் கிடக்கும் கடல் கடல் கிடக்கும் மாயம் உரைக்கு உரைக்கு கிடக்கும் உள்ளத்து எனக்கு, என்னுடைய உள்ளத்தில் இருக்கும் எழுதுகிறார். சரியான அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீமாற்றமும் சாரா வகையறிந்தேன். ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரைக்கு கிடக்கும் உள்ளத்து எனக்கு, என்னுடைய உள்ளத்தில் பெருமானுக்கான அந்த பெருமைகள் இடத்தில் உள்ளத்தில் இருக்கிறதுன்னு சொல்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.